நாம இந்த வீடியோல பார்க்குற saree வந்து Pochampalli saree, Pochampalli silk cotton saree. இந்த saree பார்த்தீங்க அப்படின்னா பாடி ஃபுல்லாவே போச்சம்பள்ளி புட்டா ஒர்க் இருக்கும். அதே மாதிரி ரிச் பல்லு கொடுத்துருக்காங்க. இந்த saree with பிளவுஸ்ல வருது. உங்களுக்கு பிளவுஸ் 1 மீட்டர் இருக்கும். உங்களுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்க தச்சுக்கலாம். அந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர், பிளவுஸ் 1 மீட்டர் கொடுத்துருவாங்க. இது கட்டிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். அதே மாதிரி சில்க் காட்டன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அதிகமாட்டு வெயிட் இருக்காது, சாஃப்டான ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். இதுல நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி போச்சம்பள்ளி டிசைனை வேற வேற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்க வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு இந்த saree பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கோட இந்த saree கிடைக்கும். நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து நான் 5ல இருந்து 6 நாள்ல saree உங்க கைக்கு வந்துடும். Saree உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா சாரியில ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம், அதுக்காக தான். இல்லை ஏதாவது பொருள் விடுபட்டு இருந்தாலும் அதையும் உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக வீடியோ கம்பல்சரி வேணும். வீடியோ இல்லைன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதனால வீடியோ கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் sarees நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். அதை பத்தின டீட்டெயில்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் டெய்லி உங்களுக்கு வந்து என்னோட வீடியோ வந்துட்டு இருக்கும். நோட்டிபிகேஷன்ல நான் என்ன மாதிரியான வீடியோ போடுறேன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த saree பார்த்தீங்க அப்படின்னா அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க, ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட நம்ம இந்த சாரியை கட்டிட்டு போகலாம். அதே மாதிரி ரெகுலர் யூஸுக்கு யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னா யூஸ் பண்ணலாம். ஆனால் வேலைக்கு போறவங்களுக்கு இது ரொம்பவே சப்போர்ட்டா இருக்கும். ஏன்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி இந்த சாரீக்கு. இது வந்து நீங்க ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் கிடையாது. ஸ்டார்ச் போடாமலே நீங்க கட்டிக்க முடியும். ஸ்டார்ச் போட்டு நீங்க அயன் பண்ணி கட்டினீங்கனாலும் சூப்பரா இருக்கும். அதனால வேலைக்கு போறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து எல்லா ஏஜ் பீப்புளும் யூஸ் பண்ணிக்கலாம்.